சார், நீங்க அ- அடி-
சாட்டையால் அடிச்சுக்கிறதுங்கிறது ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை அல்லது பாவ விமோசனம். எனவே அண்ணாமலை செய்த தவறுகளுக்கு பாவ விமோசனத்துக்காக சாட்டையால் அடித்து கொண்டாரா, அல்லது அவர் ஏதாவது ஒரு தவறு செய்ததற்காக தனக்கு தானே தண்டனை விதித்து கொண்டு சாட்டையில் அடித்து கொண்டாரா என்பதுதான் கேள்வியை தவிர திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த பாதகமும் அவருக்கு செய்யவில்லை.
திமுக அரசு வந்து அப்புறப்படுத்துற வரைக்கும் நான் வந்து காலணி அணிய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து பழனி பாத யாத்திரை போகிறதுக்காக வேண்டி நாற்பது நாளுக்கு வந்து ப செருப்பு போடாமல் போவாங்க. அதுபோல் நிறைய இடத்துக்கு வந்து வருஷ கணக்கில் கூட போடாமல் இருப்பாங்க. அதுபோல் இவரும் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்குன்னு நினச்சி நினைக்கிறாரு. ஆனால் இந்த இதுதான் என்று சொன்னால் அவர் வாழ்நாள் முழுவதும் செருப்பு அணிய முடியாது.
அந்த இந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல வந்து சம்பந்தப்பட்டவர் திமுகங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டோம். விளக்கம் கொடுத்துமே தொடர்ந்து எதிர்கட்சிகள் அது குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
இல்லை சார், அந்த ஞானசேகரனுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று தெளிவுபடுத்தி விட்டோம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஞானசேகரனுக்கும் எங்களுடைய கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை. இப்போ அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நீங்கள் நம்ம வர்ற போது யாராச்சும் என் பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து எனக்கு வேண்டியவங்களா? எனக்கும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொடர்பை நீங்கள் நிரூபியுங்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எந்த தொடர்பையும் நிரூபிக்காமல் ஃபோட்டோ காமிச்சு பக்கத்தில் போட்டான்னா அரசியல்வாதிக்கு பக்கத்தில் யாரும் நின்று ஃபோட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. வர்றவங்களை நான் ஃபோட்டோ எடுக்க வேண்டாம்னு சொன்னால் பாரியா ஃபோட்டோ கூட எடுக்க விட மாட்டேங்கிறாரு. புகைப்படம் எடுத்தால் என்ன தவறுன்னு சொல்லி எங்கள் மீதே பாய்வார்கள். அதனால் வந்து நாங்கள் வந்து புகைப்படம் எடுப்பதெல்லாம் தடுக்க முடியாது.
தொடர்ந்து நம்ம வந்து தமிழ
சார், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி கேமராக்கு ஒயரே இல்லை. அதாவது மத்திய அரசு வந்து நிர்பயா ஃபண்டு கொடுக்குறாங்க, அந்த ஃபண்டெல்லாம் எங்கே போகுதுன்னு சொல்லி அண்ணாமலை கேள்வி இருக்கு.
சிசிடிவி ஒயர் இருக்கா இல்லையாங்கிறத விசாரணையில் நம்ம கண்டுபிடிச்சிக்குவோம். இவர் எந்த வழியாக வந்தாருங்கிறத நம்ம விசாரணையில் தான் கண்டுபிடிக்க போகிறோம். நேரு வழியாக வந்தாரா இல்லையா என்பதையெல்லாம் வந்து விசாரணையில் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நிர்பயா பண்டு என்ன செலவு ஆகப்பட்டது, எதற்கு செலவு செய்யப்பட்டது என்பதையும் அப்பொழுது விளக்கம் தருவோம்.
இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியில எப்படி லீக் அவுட் ஆச்சுங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து சொல்றாங்க.
சார், எஃப்ஐஆர் காப்பி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கத்தானே செய்வாங்க. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எனக்கு காப்பி கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்கத்தானே செய்வாங்க. அவங்க மூலமாக வெளியே வந்திருக்கலாம்.
அது நம்ம வந்து நம்ம விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து எதிர்கட்சிகள் இது ஒரு குற்றச்சாட்டா நம்ம வந்து வச்சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. யார் எங்கேருந்து லீக் அவுட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து விசாரணை பண்றோமா?
அது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கள்ட்ட காப்பி ஒன்று கொடுக்குறோம்ல, அதானே சட்டம்.
அதில் உள்ள வாசகங்கள் வந்து ஒரு மைனர் பொண்ணை வந்து நம்ம வந்து எப்படி எந்த அளவுக்கு நம்ம வந்து தரம் தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்திருக்காங்க எஃப்ஐஆர் காப்பியில அப்படிங்கிற மாதிரி வாசகங்கள் அந்த மாதிரி போட்டிருக்காங்க
இல்லை, வாசகங்கள் தரம் தாழ்ந்து நிச்சயமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படி எதுவும் காவல்துறை எழுத மாட்டார்கள். அது என்னன்னு படித்து பார்த்து விட்டு நம்ம பேசுவோம்.
சார், ஞானசேகர் ஞானசேகரன் வந்து மாணவர் அல்லாத இருக்கிறதுனால பல்கலைக்கழக வளாகத்தில் அவர் உள்ள வந்தது பாதுகாப்பு குறைபாடாக இருக்குமா சார்?
இல்லைங்க, ராத்திரி நேரத்தில் வந்திருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸுங்கிறது இரநூத்தம்பது ஏக்கர் மிகப்பெரிய ஏரியா. அதுக்குள்ளே ராத்திரியில் திருட்டுத்தனமாக வந்திருக்காங்க. இனிமேல் சுற்றிலும் எப்படி பாதுகாப்பை அதிகரிப்படுத்த படுத்த வேண்டுமோ அதை நாங்கள் அதிகரிப்போம்.
சார், இது ஏற்கனவே இவர் வந்து பல பல்வேறு வழக்குகள் குற்றவாளி இவர் இந்த ஞானசேகரன்.
இந்த வழக்கு
இது மாதிரி குற்றவாளிகளை தான் தொடர்ந்து குற்ற வழக்கில் ஈடுபட்டே வராங்க. அவங்களை ஒடுக்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை, அது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும்
சார், இது ஏற்கனவே குற்றவாளின்னு நேற்றுக்கு தானே தெரியுது. இதுக்கு முன்னால் உங்களுக்கும் தெரியலை, எங்களுக்கும் தெரியலை, யாருக்கும் தெரியலை.
இருபது கேஸ்
நேற்றுக்கு தான் அவருக்கு பல வழக்குகளில் குற்றவாளிங்கிறது சொல்கிறீங்க. அதை இனிமேல் தான் கண்டுபிடிக்கணும்.
சார்.
இல்லை, இது இல்லை சார், இவருக்கு மேல
போலீஸ் தான் சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லலை.
அதுதாங்க, ஏற்கனவே பல வழக்குகளில் தேடப்பட்டவர் என்பது இப்பொழுதுதான் சொல்லப்படுகிறது. அதை பற்றி இனிமேல் விசாரிச்சுப்போம்.
இருபது இருபது வழக்குல வந்து இருபது வழக்கு இருக்குங்கிறாங்க. எட்டு வழக்குல வந்து கன்விக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க தரப்புல இருந்து.
சார், கன்விக்ஷன் ஆனால் ஜெயிலில் இருப்பாங்க, வெளியே இருப்பாங்க.
இப்போ கன்விக்ஷன் ஒரு சில இதுல பெயில வந்திருக்காரு, ஒரு சில இதுல கண்டு இது பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
சார், எட்டு வழக்கு கன்விக்ஷன் ஆனாலும் வெளியே இருக்க முடியாது, உள்ளதான் இருப்பார்.
இல்ல, அதை வந்து போலீஸ் வந்து எப்படி சார் கண்காணிக்கிறாங்க?
இது போன்ற குற்றவாளிகள் கடுமையான சட்ட கடுமையான நடவடிக்கை
தொடர்ந்து
சார், அதெல்லாம் இப்போ கற்பனையாக இப்போ சொல்லிட்டு இருக்கீங்க.
எடுக்கப்படணும்.
பூராத்தையும் நாங்கள் ஆதாரபூர்வமாக அவர் மீது வழக்குகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதையெல்லாம் அவர் மீது உண்டான பல்வேறு காவல் நிலையங்களிலே விசாரித்து விட்டு அதை பற்றி உங்களுக்கு சொல்லுகிறோம்.
இல்ல, இதுல நான் பல பல்வேறு வழக்குகளை வந்து காவல்துறையே சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியிடுறாங்க. நம்ம வந்து ஆளுநர் வ- வளாகத்துல பெட்ரோல் குண்டு வீசுறதாகட்டும் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து அங்கங்க பார்த்து காவ லீக் அவுட் பண்றாங்க காவல்துறையே.
ரிலீஸ் பண்றேன்.
இதுல இது வரைக்கும் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் லீக் அவுட் பண்ணாம இருக்காங்களே ஏன்? அதான் குற்றவாளிகள் வந்தது போறது
நீங்கள் தான் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொல்லி நீங்கள் தான் முதல்ல சொல்கிறீங்க. அப்புறம் ஏன் வெளியிடலைன்னு இப்போ திருப்பி கேட்குறீங்க.
இல்ல, நேற்று காவல் ஆணையர் கா- காவல் ஆணையர் சொல்லும்போது கிட்டத்தட்ட அறுபது அறுபது கேமரா இருக்கு, அறுபது கேமரா நாற்பது கேமரா வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி காவல் ஆணையர் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம்,
அப்படிங்கும்போது மீதி உள்ள இருபது கேமராக்கள் மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம்.
நிச்சயமாக அதில் வந்து அவருடைய புகைப்படங்கள் வந்து அவர் உள்ளே வர்றது போன்றவைகள் இருந்தால் எடுத்து நீதி, ஏன்னா நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு வழக்கு. இனிமேல் யாரும் அதுலேருந்து இது இல்லை அது இல்லைன்னா சொல்லி தப்பிக்க முடியாது. நாங்கள் ஃபுட்டேஜ் இருந்தால் அதை கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு தான் ஆகணும். அதுலேருந்தெல்லாம் தப்பிக்க முடியாது. அதனால் அதையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக கொண்டு போய் கொடுப்போம்.
இல்ல, இது
எங்களுக்கு அவரை காப்பாற்றணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. அந்த இதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு பின்னணியில் நாங்கள் அவரை காப்பாற்ற முயற்சிக்கிறோங்கிற போலே கேட்குறீங்க. ஞானசேகர் என்பவர் யார் என்றே எங்களுக்கு தெரியாது. அவர் எங்கள் கட்சியில் எந்த பொறுப்பும் இல்லை. அவரை காப்பாற்ற வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது.
சார், ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பாதுகாப்புங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு வர்றோம்.
இது போன்ற பல்வேறு
இப்போ நீதிமன்ற வளாகம், இப்போ பல்கலைக்கழக வளாகம், இது மாதிரி இல்லாமல் பொது இடங்களில் பாதுகாப்பு அதிகப்படுத்துறது தேவையில்லை சார்.
சார், இப்போ நீதிமன்ற வளாகத்தில் சம்பவங்கள் நடந்துச்சு. இப்போ எல்லா நீதிமன்றங்களிலேயும் காவல்துறையினுடைய பாதுகாப்பு, துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினுடைய பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக வாசல்களிலையும் போட வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு உள்ள ஏற்பாடுகளையும் நிச்சயமாக ஆலோசித்து முடிவு செய்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்வார்.
சார் சார் நடக்கிறதுக்கு முன்னாடி சார் நடக்கிறதுக்கு முன்னாடி பொது இடங்களில் வந்து பாதுகாப்பு பலப்படுத்துறது என்ன?
சார், நடக்கிறதுக்கு முன்னால் இங்கே இந்த சம்பவம் நடக்க போகுது, பீச்சில் போயிட்டு இருக்கோம், பீச்சில் சம்பவம் நடக்க போகுதுன்னா தெரியும். பீச்சு பூராவுமே நம்ம போலீஸ் பந்தோபஸ்து போட முடியும்.
அதெல்லாம் ரோந்து தான் போவாங்க, ரோந்து போகிறது வர்றது தான் இருக்குமே தவிர இந்தந்த இடத்துலலாம் குற்றம் நடக்கும்னு நம்ம எப்படி கெஸ் பண்ண முடியும்? அது குற்றம் நடந்ததுக்கப்புறம் அந்த இடத்த வந்து ஸ்பாட்டாக வச்சுக்கிட்டு அதை வந்து போலீஸ் பாதுகாப்பு போன்றவைகள்லாம் போடுவோம்.
ஆனா இல்ல, சமீப காலமா வந்து தொடர்ச்சியா வந்து குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத எதிர்கட்சியினர் வந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டே
சரி, இந்த நிர்பயா வழக்குல இருந்து ஆரம்பிச்சு
சார், ஒரே ஒரு குற்றச்சாட்டு இதுதான் சார் ஞானசேகரன்.
வைக்கிறாங்க.
அதை வந்து நீங்கள் சமீப தொடர்ந்து தொடர்ந்துங்கிறீங்களே, தொடர்ந்து எத்தனை நடந்திருக்கு
இல்ல, அடுத்தடுத்து கொலை கொலை சம்பவமா இருந்தாலும் பாலியல்
இன்னொரு பொண்ணு இல்ல, இன்னொரு பொண்ணு புகார்
சார்?
வன்முறையா இருந்தாலும்
கொலை
கொடுத்துருக்காங்க சொல்றாங்க.
தொடர்ந்து சொல்றாங்க.
சம்பவங்கள் கோர்ட்டுக்கு வெளி சார். ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவ், அந்த மோட்டிவ்ல ஒருத்தர் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாகுறான். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு உடனடியாக அவனை பிடிச்சி தண்டிக்கிறோம். அதை தான் எங்களால் செய்ய முடியும்.
சார் நிர்பயா
எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் குற்றவாளிகளுக்கு உடந்தை இல்லை, குற்றவாளிகளை தப்பிக்க விடுவதில்லை. இவன் அரிவாளை வச்சுக்கிட்டு வர்றான், வெட்ட போறான்னு நான் சொல்ல முடியும்? ஒரு தேங்காய் வியாபாரி வர்றான், அரிவாள் வச்சுக்கிட்டு வர்றான், அவனை நீ வந்து அரிவாள் வச்சுக்கிட்டு வர எடுத்துக்கிட்டு போனா போகாதேன்னு சொல்ல முடியும்? அவன் நான் எள்ளி வெட்ட வர்றேம்மா, எள்ளி வெட்டுற வாக்கில் வர்றவன் இன்னொருத்தனை வெட்டினா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் இதை வந்து கெஸ் பண்ண முடியாது. ஆனால் குற்றச்சம்பவம் நடந்த பிறகு அதை நாங்கள் தடுக்கிறோம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம். அதிலே பாரபட்சம் இருந்தால் எங்கள் மீது பழி சுமத்துங்கள், ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் பாரபட்சம் காண்பிப்பது கிடையாது
சார்.
சார் நிர்பயா வழக்குல இருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து ப- பொள்ளாச்சி சம்பவம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இது சமூக பிரச்சனையா இருந்தாலும் இல்ல சமூக பிரச்சனையாக இருந்தாலும்
சார். பொள்ளாச்சி சம்பவம்லாம் அரசாங்கமே மறைச்சிச்சு, நாங்கள் மறைக்கல. ஒன்று, பொள்ளாச்சி சம்பவத்துக்கு இதுக்கு உண்டான பின்னணியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை அரசாங்கம் மறைத்தது, இதை அரசாங்கம் மறைக்கவில்லை. நாங்கள் இந்த மாதிரி தவறு நடந்திருக்கிறதோ அவரை க கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். பொள்ளாச்சி சம்பவத்தில் பலத்த எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு மக்கள் போ போராடினார்கள். அதற்கு பிறகுதானே அது வழக்குக்கே வந்தது. அது வேறு, இது வேறு. அது அரசாங்கத்தாலே மறைக்கப்பட்ட வழக்கு, இது அரசாங்கத்தால் மறைக்கப்படாத வழக்கு.
எதிர்கட்சிகள் வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்.
சார், இதுல இது மாதிரி பாலியல் துன்பங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்படுமா சார்? தமிழகம்
சார், பாலியல் துன்பங்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்கள் நடைமுறையிலே இருக்கிறது.
இருந்தும் தான் சார் நடக்குது இது மாதிரி.
நடைமுறை முழுத்த, அதாவது ஆயுள் தண்டனை வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கலாம். எல்லா பாலியல் குற்றங்களையும் இப்போ எந்த குற்றவாளியும் தப்பிக்க விடுறதே கிடையாது. சட்டத்தில் வந்து நம்ம கொண்டு போகிற கேஸில் நூற்றுக்கு தொண்ணூறு கேஸ் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது.
ஓகே, சூப்பர்.